காளீஸ்வரி வைகை ஆற்று கரையோரத்தில் ஒரு வீட்டில் குடியிருந்தா. கரையோரமாக ஒரு மண் வீடு. காளீஸ்வரிக்கு புருஷன் விட்டுட்டு போயிட்டான் இடையிலேயே. கணவன் இல்லாமல் தனியாக தான் இருந்தா காளீஸ்வரி. ஆத்தங்கரை ஓரமாக அனுமாஷியமான அந்த வீட்டுக்குள்ளே நிறையா தன்னுடைய பாதுகாப்புக்காக கருப்பன்ற ஒரு நாயை கூட அவ வளர்த்துட்டு இருந்தா. முடியை சடமுடி மாதிரி வளர்க்க ஆரம்பிச்சிட்டா. பெரிய சடை மாதிரி முடி. வீட்டுக்குள்ளே சில உலோகத்தினால தகடுகள், நிறைய முடிச்சுகள் அந்த போட்டு எல்லாம் தொங்கும். யாராவது வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தாலே பயமாக இருக்கும். அந்தளவுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு ஏற்பாடு இருக்கும். குறி சொல்ல ஆரம்பிச்சிட்டா. ஊருக்குள்ளே எப்பயும் வர்றது கிடையாது காளீஸ்வரி. எப்பயாவது தான் ஊருக்குள்ளே வருவாள். வர்றப்போ கருப்பன் அந்த நாய் தான் மெய்க்காப்பாளன் மாதிரி கூட வந்துகிட்டே இருப்பான். காளீஸ்வரி கூட அசிஸ்டன்ட் மாதிரி ஒருத்தன் இருந்தான், மணி. மணிக்கு எப்படியாவது இந்த காளீஸ்வரி குறி சொல்கிறத கற்றுக்கிடணும், தொழிலை கற்றுக்கணுன்றக்காண்டி ரொம்ப பவ்யமாக கூட இருப்பான். ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வர்றதும், மளிகை ஜாமான் வாங்கிட்டு வர்றதும், எடுபிடி வேலைகள் செய்கிறது மாதிரி கூடயே இருந்துகிட்டு இருந்தான் காளீஸ்வரி கூடயே. ஏன்னா அவனுக்கு தொழிலை கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. என்னதான் மணி மனுஷனாக இருந்தாலும் சரி, காளீஸ்வரி கருப்பை நாய்க்கு தான் முன்னுரிமை, அவனுக்கு அடுத்து தான் மணி. அதில் மணிக்கு கொஞ்சம் வருத்தமும் உண்டு. கருப்பனுக்கு வேலை என்னென்னா காளீஸ்வரி கூடயே இருக்கிறது தான். எங்கே போனாலும் கூட போவான். ஒரு பாதுகாப்பு மெய்க்காப்பாளன் மாதிரி கூடயே இருந்துகிட்ருப்பான். காளீஸ்வரி குறி சொல்லலாம், பெரிய சடை வளர்த்துருக்கலாம், பார்க்குறதுக்கே கொஞ்சம் அச்சுறுத்தல் பண்ணுறக்கூடிய ஒரு அறை வீட்டுக்குள்ளே கூட வாழலாம். ஆத்தங்கரை ஓரமாக உள்ளுக்குள்ளே போனாலே பயமாக இருக்கும், தகடுகளாக இருக்கும், முடிச்சுகள் நிறையா இருக்கும். சீலையில் முடிச்சு முடிச்சா போட்டு பார்க்குறக்கே ஒரு மெய் சிலிர்க்கும், அந்த மாதிரி இருக்கும், புல்லரிக்கும் உடம்புலாம். அப்படிப்பட்ட வீட்டுக்குள்ளே தான் ஆத்தங்கரையோரமாக வாழ்ந்துட்டு இருந்தான். பாதுகாப்புக்காக அவள் என்னதான் அந்த ஆத்தங்கரைக்குள்ளே கருப்பனை வளர்த்துருந்தாலும், சாமி சொன்னாலும், சாமியாக மாறினாலும், குறி சொன்னாலும், நைட்டில் போய் கதவை தட்டுற பயில இருந்தாங்க தனியாக இருக்கன்றதுக்காக. அப்போல்லாம் கருப்பன் தான் பாதுகாப்பு. ஒரு பயலை உள்ளே விட மாட்டான், அடித்து விரட்டிடுவான். இந்த கருப்பனை எப்படியாவது ஒழிக்கணும்னு சொல்லி ஒரு தடவை கருப்பனை சுற்றி வளைச்சி ஆற்றுக்குள்ளே ஒரு 4-5 பேர் சேர்ந்து, கருப்பை இருக்கனால தான்டா நம்ம நெருங்க முடியலன்னு சொல்லி சுற்றி வளைச்சு கருப்பனை புட்டிச்சு காலை ஒடிச்சிட்டாங்க. ஒரு காலை போனாலும் பரவாயில்லன்னு தட்டு தடுமாறி அவங்கலேருந்து தப்பிச்சு கருப்பன் வந்துட்டான் காளீஸ்வரிட்ட.
காளீஸ்வரி அழுது அந்த ஊர் அன்றைக்கு தான் பார்த்தது. முத முதல்ல காளீஸ்வரி தலைவிரி கோலமாக அந்த கருப்பனை கையில் தூக்கிக்கிட்டு முருகேச வைத்தியர் வீட்டுக்கு ஓடினான். பொதுவாக ஊருக்குள்ளே வரவே மாட்டா, எப்பயாதான் ஊருக்குள்ளே வருவா காளீஸ்வரி. ஆனால் கருப்பனுக்காக ஓடினான். 6 மாதம் இந்த வைத்தியர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ஓடி அல்லாடி அழுது கருப்பனை காப்பாற்றி முக்காலி கருப்பனாக மாறினான். அப்பையும் விடலை, கருப்பன் கூட தான் இருந்தான். மணிக்கு கூட வருத்தம், காளீஸ்வரோட நிழல் பூமியிலே அவளுக்குது, எல்லாம் அந்த கருப்பை மேலே தான் அப்படின்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு நேசம். இந்த காளீஸ்வரி வீட்டை கிராஸ் பண்ணி போகிறவங்களாம் பார்ப்பாங்க, இந்த காளீஸ்வரி கருப்பனோட ஏதோ மனுஷன்ட்ட பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறத எல்லாரும் பார்ப்பாங்க, விசித்திரமாக பார்த்துட்டு போவாங்க. அப்படி ஒரு நெருக்கம் கருப்பனுக்கும் காளீஸ்வரிக்கும். ஒரு நாள் ஐப்பசி மாதம் என்ன நடந்ததுன்னு தெரியாமல் அது உலக அதிசயமாக வைகை ஆற்றுல வெள்ளம். அந்த நேரம் பார்த்து கருப்பன் ஊருக்குள்ளே போயிருந்தான். காளீஸ்வரி வீட்டில் மண் வீடு, இடுப்பளவு தண்ணி வந்துருச்சு. கருப்பன் அப்போ தான் ரிட்டர்ன் ஆகி வர்றான். பார்க்குறான் அங்கேருந்து தூரமாக காளீஸ்வரி இடுப்பளவு தண்ணியில் நின்றுட்டு வராத வராதேன்னு சைக்கு பண்ணுறான். கருப்பன் அலை பாயிறான் தண்ணிக்குள்ளே பாயிறதுக்கு. காளீஸ்வரியை விட்டு பிரிய முடியாதவனால அலை பாயிறான். காளீஸ்வரி இல்லை வராத வராதேன்னு கையாட்டுறான். கருப்பன் இங்கிட்டு ஓட அங்கிட்டு ஓட ஓடிட்டு இருக்கான். ஆனால் என்னமோ தெரியல, அன்னைக்கு வெள்ளம் இன்னும் அதிகமாக பெருக்கெடுத்து வந்து ஒரு நிமிஷத்தில் அந்த மண் வீடை அடிச்சுட்டே போயிடுச்சு. காளீஸ்வரியோட ஆற்று வெள்ளம் அடிச்சுட்டு போகுது. கருப்பன் எங்கெங்கே அலை பாஞ்சு அப்படியே தண்ணிக்குள்ளே பாஞ்சான் கருப்பன். கொஞ்ச நாளில் அதெல்லாம் வத்துனதுக்கப்புறம் காளீஸ்வரி கருப்பன் துணைன்னு சொல்லி நம்ம மணி ஒரு போர்டை போட்டு நல்லா மஞ்சள் குங்குமத்தில் பளிச்சுன்னு ஒரு போர்டை போட்டு குறி சொல்கிறவனா மாறினான். இது ஒரு கதை. இது கருப்பன் காளீஸ்வரியினுடைய கதை. திருடன் மணியன் பிள்ளை கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் கேரளாவில் இருக்கிறாரு. அவர் கண்ணீரோடு ஒரு கதை சொல்கிறார். ஒரு முறை அவர் வீடுகளுக்கெல்லாம் திருட போவார். திருடனா ரொம்ப எக்ஸ்பர்ட்டான திருடன் அவர். அவர் போகிறப்பெல்லாம் அவர் அப்படி சொல்கிறாரு. அவர் போகிறப்ப அந்த வீடுகள்லாம் ஏக்கத்தோடு பார்க்குமா, எங்கள் வீட்டில் வந்து திருட மாட்டியா, ஏன் நான்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டேனா அப்படின்னு கேட்குமா வீடுகள்லாம். அப்படி சொல்கிறார் அவர். வீடுகள்லாம் என்னை வா வான்னு கூப்பிடும், ஏன் எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்து திருட மாட்டியான்னு கேட்குமா. அப்படி ஒரு கேரக்டர் தான் திருடன் மணியன் பிள்ளை. அவர் கண்ணீரோடு சொன்ன கதை. அவர் அப்படி போகிறாரு. போகிறப்ப ஒரு வீட்டை பார்க்குறாரு, நோட்டை விடுறார். ரெண்டு பெரிய நாய் வீட்டை சுற்றி உலாவிட்டுருக்கு. அன்னைக்கு ஆள் இல்லை, வெளியில் போயிட்டாங்கன்றது தெரிஞ்சு போச்சு.
அவர் முடிவு பண்ணிட்டார், போயிடலாம் அப்படின்ட்டு. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அடுத்த வீட்டுக்கு போய் நின்றுக்கிட்டு அங்கேருந்து ஒரு பலகையை போட்டு இறங்குறார். அவருக்கு தெரியும் அந்த வீட்டில் நாய் இருக்குது. ஆனால் முடிவு பண்ணிட்டார், எப்படி இன்றைக்கி அடிக்கணும்டான்ட்டு. ஏன்னா அந்த வீடு கூப்பிட்டுருச்சே. அப்போ பலகையை போட்டு இறங்குனதுக்கப்புறம் முடிவு பண்ணார், இனிமேல் ரிட்டன் இதில் வர முடியாது அப்படின்னு சொல்லி பலகையை தள்ளி விட்டுட்டு கீழே இறங்குறாரு. மெல்ல கதவை திறந்து உள்ளே போகிறாரு. அங்கே ஒரு குட்டி நாய் இருக்குது வீட்டுக்குள்ளே. அது இவரை சிநேகமாக பார்க்குது. அது வாழாட்டிக்கிட்டே இவர் பக்கத்தில் வருது. குட்டி நாய் உள்ளே வந்த உடனே அவர் ஒவ்வொரு ரூமாக அது கூட்டிகிட்டு போய் காட்டுது அவருக்கு. ஒவ்வொரு அறைக்குள்ளேயே அது போகுது. இவர் போக அவர் வந்த வேலை முடிஞ்சிருச்சு. ஆனால் மணியன் பிள்ளைக்கு ஒரு பழக்கம் இருக்குது, எந்த வீட்டுக்கு திருட போனாலும் அங்கேயே குளித்து அங்கே இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டு வர்றதான் அவருடைய பழக்கம். வழக்கம் போல் குளிச்சுட்டு அவர் வீட்டில் நல்ல மீன் குழம்பு சோறுலாம் இருந்திருக்கு, நல்லா சாப்பிட்டு அந்த குட்டிக்கும் கொடுத்துருக்கிறார். குட்டிங்க ரொம்ப சந்தோஷமாக அவரோட சேர்ந்து சாப்பிடுது. இப்போ வெளியேறணும், ரெண்டு பெரிய நாய் இருக்குது. மனசுக்குள்ளே யோசிக்கிறார். மீதி இருக்கக்கூடிய மீன் குழம்பையும் அந்த சோத்தையும் நல்லா பிரட்டி ரெண்டு உருண்டையாக்கி அப்படி வைக்கிறார். உள்ளே வச்சுட்டு மெயின் டோரை திறக்கிறார். நாய் ரெண்டும் உள்ளே வருது. உள்ளே வந்த உடனே இந்த குட்டி நாய் வேகமாக அந்த பெரிய நாய்கள்கிட்ட போயிட்டு சொல்லுது. அது பாஷையில் பேசுது. இவர் நம்ம ஊர் தான் அப்படின்ற மாதிரி பேசுமா என்னன்னு தெரியல. சிநேகத்தோடு அது பேசுது. அவங்கள சாப்பிட சொல்லுது. அந்த ரெண்டும் சந்தேகமாக அந்த சோத்து உருண்டைகளை நோக்கி ரெண்டு மூவ் ஆகிற நேரத்தில் அவர் வெளியேறிட்டார். அவ்வளோதான், திருடு முடிஞ்சு போச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு அவர் வேற ஒரு திருடனுக்கு ஒரு வீட்டில் போய் திருடுறப்ப பிடிபடுறாரு. அப்போ போலீஸ் விசாரணையில் இந்த வீட்லையும் ஏற்கனவே திருடினார்ல நாய் இருந்த வீட்டில், அந்த வீட்லையும் இவர் தான் திருடினார்ன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க வந்துட்டாங்க, கோர்ட்டுக்கு வந்துட்டாங்க. பிரச்சனை ஆகுது. காலையில் கோர்ட்டில் இருக்குது. மதிய இடைவேளை வருது. மத்தியானம் தீர்ப்பு சொல்ல போகிறாங்க. அப்போ வந்து கூப்பிட்டு கேட்குறாங்க. இந்த கணவன் மனைவி வந்திருக்கிறாங்க. அந்த திருடன் மணியம்பிள்ளைகிட்ட கேட்டிருக்கிறாங்க, எப்படி எங்கள் வீட்டில் அந்த ரெண்டு நாய்களையும் மீறி திருடுனீங்க, அதை மாத்திரம் எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்ட்டு. இப்போ திருடன் மணியன் பிள்ளை சொல்கிறார், உங்கள் வீட்டு சோறும் உங்கள் வீட்டு மீன் குழம்பையும் போட்டு தான் நான் அந்த நாய்களை ஏமாத்தினேன் அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க சொன்னாங்க, கண்ணீரோடு சொல்கிறாங்க, நீங்கள் திருடிட்டு போயிட்டீங்க, நாங்கள் அடுத்த நாள் வந்து அந்த நாய்கள்கிட்ட கேட்டோம், எப்படா விட்டீங்க, உங்களை தானடா நம்பி இருந்தோம், உங்களை எவ்வளோ தூரம்டா நம்பணும், நீ இப்படி விட்டுட்டீங்களடா, யாரோ ஒரு ஆளை நம்ம வீட்டுக்குள்ளே விட்டுட்டீங்களடா அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு கேட்டோம், கொஞ்சம் திட்டிட்டோம். ஆனால் அந்த இரண்டு நாய்களும் நாங்கள் திட்டின அடுத்த நொடியிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் குடிக்கலை, ஒரு பருக்கை சோறு சாப்பிடல, ரெண்டும் அடுத்தடுத்து செத்து போச்சு.
இப்போதான் எங்களுக்கு உண்மை தெரியுது, எங்கள் நாய்கள் எங்களுக்கு துரோகம் செய்யலை, அது கடமையிலேருந்து தவறலை, நீங்கள் தான் ஏமாத்திருக்கீங்க அப்படின்னு கண்ணீரோடு அவங்க சொல்லிட்டு கேஸையே வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. நாங்கள் அன்பளிப்பாக தான் அந்த நகையை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கண்ணீரோடு அந்த திருடன் மணியன் பிள்ளை தெரிவிக்கிறார். இதுதான் காந்திஜி ஒரு பெரிய கலவரம், மகாகாளி. அந்த கலவரத்தில் பாதிக்கப்பட்ட இடங்களை போய் பார்க்க போகிறார். அப்படி பார்க்க போகிறப்ப திபெத்திய ஸ்பானியல் நாய் ஒன்று வருது, வேக வேகமாக புச்சு புச்சு புச்சுன்னு இவரை நோக்கி வருது, காந்திஜியை நோக்கி வருது. என்னமோ உரு உருன்னு சொல்லுது, திரும்ப போகுது வருது, திரும்ப போகுது வருது. ஆனால் கூட இருக்கிறவங்கெல்லாம் விரட்டுறாங்க அந்த நாயை. அப்போ காந்திஜி சொல்கிறார், அந்த நாயை விரட்டாதீங்க, அது ஏதோ சொல்ல வருகிறது, உங்களுக்கு புரியலையான்னு கேட்குறார். அது ஏதோ நம்மகிட்ட சொல்ல வருது, உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அந்த நாயை பார்க்குறாரு. பரிவோடு பார்த்துனோடனே அது மூவ் ஆகுது, அது பின்னாடியே போகிறாங்க. கொஞ்சம் தூரத்தில் போய் பார்த்தோம்னா ஒரு வீடு எரிந்து கிடக்கிறது. அந்த எரிந்த வீட்டில் 8 பிணங்கள் கருகி கிடக்கிறது. அதில் ஒரு பிணம் இந்த நாயினுடைய எஜமான். இந்த எஜமான் இறந்து போனார். நான் வேறு இடம் போக வேண்டும், வேறு எங்கேயாவது நான் போகணும்னு சொல்லிட்டு அந்த நாய் ஓடி போகலை. தன் எஜமான் இறந்து போனதை இந்த உலகத்துக்கு சொல்லணும்னு அது ஆசைப்பட்டுச்சு. அதனால தான் அது அல்லாடுது. போறவன் வாரவங்க பின்னாடிலாம் போய் கூப்பிடுது. யாருக்கும் அதன் பாசை புரியவில்லை. ஆனால் காந்திஜிக்கு புரிந்தது. இந்த நாய்க்கு வந்து தன்னுடைய எஜமானை காக்கணும், அதை எல்லாரும் அதை அறிமுகப்படுத்தணும், அவர் இறந்து போயிட்டான்றதை சொல்லணுன்றதுக்காண்டி அவர் அலப்பாஞ்சிருக்கு. அதான் அதனுடைய தாகம். இறந்து போயிட்டாரு, நம்மளுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி விட்டுட்டு போகிறது கிடையாது நாய். அதால் விட்டுட்டு போக முடியாது தன் எஜமானை. இப்படிதான் என்னுடைய லைஃப்லையுமே ஒரு பெரிய இன்சிடென்ட். 1990 சென்னையில் இருந்தோம், ஃபேமிலியோட, எங்கள் அப்பா அம்மா தம்பி. இப்போ போரூர் ஏரியில் போய் குளிக்க போகிறான் ஃப்ரெண்ட்ஸோட என் தம்பி. அப்படி போகிறப்போ ஒரு முறை அவன் ஃப்ரெண்டு வந்து மூழ்கி ஆரம்பிச்சிட்டான் ஆழத்தில் போய். அவனை காப்பாற்ற போகிறேன்னு சொல்லி என் தம்பியும் போய் 2 பேரும் இறந்து போயிட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் சீசன் ஒரு நாய் இருந்தது. அந்த நாய் என் தம்பி மேலே ரொம்ப பிரியமாக இருக்கும். அதால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், ஏற்றுக்கொள்ள முடியல. அவன் இறந்து போனதுலேருந்து சாப்பிடவே இல்லை. அவன் எங்கே உட்காந்துருப்பானோ அந்த இடத்துல போய் பார்ப்பதும், அங்கேயே படுத்துக்கிறதும், இங்கே போகிறதும், வாசலை போய் பார்ப்பதுமாக அல்லாடிக்கிட்டே இருந்துச்சு அந்த நாய் சீசர்.
எங்களால் சகிச்சுக்கல முடியல. தம்பியின் நினைவுகள் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி நாங்கள் மதுரைக்கே இடம்பெயர்ந்தலான்னு சொல்லி ஷிஃப்ட் ஆகிட்டோம். இப்போ ஜாமான்லாம் கட்டி தம்பியோட ஜாமான்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு பொறுப்பு கொடுத்துருந்தாங்க அப்பா அம்மா. நான் ஒவ்வொரு பொருளாக என்னுடைய தம்பியினுடைய ஒவ்வொரு பொருளையும் எடுக்கின்ற பொழுது நான் கதறி அழுதிருக்கிறேன். என் தம்பியினுடைய ஒவ்வொரு பொருளையும் எடுக்கிறப்போ அழுகை, தாளமாட்டாத அழுகை எனக்கு. என் தம்பியின் நினைவுகள் என்னை வருத்தி கொண்டே இருந்தது. ஒரு வழியாக எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு, எனக்கு தம்பி போடுற ஒரு ப்ரௌன் கலர் ஷர்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஷர்ட்டை மட்டும் ஞாபகமாக இருக்கட்டும்னு சொல்லி நான் அதை எடுத்துக்கிட்டேன். நாங்கள் நேராக உள்ளே வந்துட்டோம். முன்னாடியே லாரியில் ஏறி ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டு உள்ளுக்குள்ளே அடுக்கிட்டு இருக்கோம். பின்னாடி என்னுடைய அப்பா அம்மா, என்னுடைய தங்கை, சீசர், நான் எல்லாருமே காரில் வர்றாங்க. நாங்கள் முன்னாடி ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு உட்காந்து வீட்டுக்குள்ளே எல்லாத்தையும் இறக்கி வச்சிட்ருக்கோம். மதுரையில் நான் இறக்கி வச்சிட்ருக்கேன். அங்கேருந்து எங்கள் கார் வந்து இறங்குது. எங்கள் அப்பா அம்மா, தங்கை, சீசர்லாம். சீசர் இறங்கின உடனே மாறுகால் பாய்ச்சல் அப்படி ஓடி வந்தான். வேகமாக ஓடி வந்தான் என்னை நோக்கி. அப்படி ஒரு வேகம், அப்படியே துள்ளி குதிச்சுக்கிட்டு வால் ஆட்டிக்கிட்டு வேகமாக வந்து என்னை நெருங்கினான். ஒரு 5 அடி தூரத்தில் அப்படியே நின்றுட்டான். என்னை உத்து பார்க்குறான். பார்த்துட்டு தலை சாய்த்து ஒரு அழுகையா ஊழையா என்று சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு உருமலோடு ஒரு செருமலோடு அப்படியே தலை சாய்த்து உக்காந்துட்டான் சீசர். எனக்கு ஒன்றுமே புரியலை, யாருக்கும் ஒன்றுமே புரியல. ஆனால் எங்கள் அம்மா சொன்னாங்க, முதல்ல உன் சட்டையை கலட்டுறா அப்படின்னு. ஏன்னா என் தம்பியினுடைய சட்டையை தான் நான் அப்போ போட்டிருந்தேன், இந்த ப்ரௌன் கலர் ஷர்ட்டை. அவன் என் தம்பின்னு நினச்சிட்டான். சட்டையை கலட்டினோடனே தான் அவன் ஆனான். அதுக்கப்புறம் சீசர் 8 வருஷம் எங்களோட இருந்தது. அதுக்கப்புறம் தான் இறந்து போச்சு. ஆனால் ஒரு நாள் ஒரே வீட்டில் இருந்தாலும் கூட என்னோட கடைசி வரைக்கும் இணக்கமா இல்லை என்னுடைய சீசர், என் தம்பியினுடைய சீசர். ஒரே வீட்டுக்குள் இருந்தாலும் நாய்கள் பேரன்பை கொட்டி கொடுக்கக்கூடிய மிக சிறந்த உயிரினம். கடவுள் வேற எந்த விலங்கினத்துக்கும் கொடுக்க முடியாத ஒரு அற்புதமான குணத்தை நாய்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஒருவேளை அதற்கு மட்டும் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருந்தால் இந்த உலகம் நிர்கதியாக இருக்கும். இதே போலதான் இன்னொரு இன்சிடென்ட்.
வாழ்க்கையின் ஓட்டத்தில் நம்ம போயிட்டே இருக்கிறப்போ மற்ற உலகங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு அற்புதமான ஒரு உன்னதமான செய்தி. சுஜாதானுடைய ஒரு கதை, அற்புதமான கதை. கதிரியக்கத்தால் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வேற்று கிரகத்துக்கு எல்லாருமே பிரயாணம் பண்ணுறாங்க. ஒரு அறிவியல் பூர்வமான கதை, கற்பனை கதை. ஊரில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஏறி போகிறாங்க வேற்று கிரகத்துக்கு, ஏன்னா அங்கே வாழ முடியாது அப்படின்ட்டு. ஆனால் ஒரு கண்டிஷன், செல்ல பிராணிகளுக்கு அதில் இடம் கிடையாது, மனிதர்களுக்கு மட்டும்தான் இடம். எல்லாம் போயிடுச்சு, ஒரே காலி ஆயிடுச்சு. அப்போது ஒரு பூங்காவில் இருக்கக்கூடிய ஒரு பெஞ்ச், உட்காரக்கூடிய பெஞ்சுக்கு கீழிருந்து ஒரு நாய்க்குட்டி மெல்ல வெளியில் வருது. அது கூடவே ஒரு சிறுவன் இந்த நாய்க்குட்டியோடு நடந்து கொண்டே சொல்கிறான், இவங்கெல்லாம் போயிட்டாங்க, என்றாவது ஒரு நாள் திரும்பி வருவாங்க, அது வரைக்கும் நாம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நாய் கொடுக்கக்கூடிய அன்பு, பேரன்பு, அதீத அன்பு. ஒரு மிகப்பெரிய கிராமபோன் விளம்பரத்தில் வந்து அற்புதமான ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்துடைய ஒரு விளம்பரம். ஒரு கிராமபோன் தட்டிற்கு முன்னாடி ஒரு நாய் உட்காந்து கவனிச்சுட்டே இருக்கும், தன்னுடைய எஜமானனுடைய குரலை கேட்டுக்கொண்டே இருப்பது போல இருக்கும் இந்த லோகோவில். இன்றைக்கு அப்படி அல்ல, நாம் தான் நாய்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் மாற யாரும் தர முடியாத பேரன்பை நாய்கள் கொடுக்கின்றன. மனிதர்கள் கடவுளால் கூட கொடுக்க முடியாத ஆறுதலை நாய்கள் கொடுக்கின்றன. அன்பிற்குரிய நண்பர் கவிஞர் சாம்ராஜ் அவர்களுடைய வைகையாற்றுப்படை அற்புதமான பதிவு, வாழ்த்துக்கள். என்னுடைய பெண் கூட என்கிட்ட ஒரு முறை கேட்டிருக்காங்க, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, எனக்கு குடும்பம் இருக்கிறது, உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, உனக்கு வெற்று சுற்றம்லாம் இருக்கிறாங்க, நம்ம வீட்டில் வர்ற டோனிக்கு யாருப்பா இருக்கா அப்படின்னு கேட்டா. ஒரு நாள் நான் என் டோனிக்கிட்ட கோவப்பட்டேன். அப்போ என்னுடைய டாக்டர் என்கிட்ட கேட்ட கேள்வி, நம்ம எல்லாருக்கும் சுற்றம் இருக்கிறது, வேறு ஒரு உலகம் இருக்கிறது, நம்ம எங்கேயாவது போயிடலாம், யாரோடாவது பழகலாம், யாரோடாவது நட்பு கொள்ளலாம், ஆனால் நம்மளை மட்டும் தெரிந்த டோனிக்கு யாருப்பா இருக்கா அப்படின்ட்டு. இந்த பேரன்பை நமக்கு மாத்திரம் கொடுக்கக்கூடிய அந்த டோனிக்கு வேறு யார் இருக்கிறா அப்படின்னு சொல்லி. 86 வயதில் இறந்து போன என்னுடைய அப்பா இறக்கின்ற அந்த தருணத்தில் அவர் என்னை பார்த்து கொண்டே இருந்தார், பார்த்து கொண்டே இறந்து போனார். என் கண்ணும் அவருடைய கண்ணும் சந்தித்து கொண்டே இருந்தது. இரண்டு கண்கள் மட்டும் சந்திக்கக்கூடிய அந்த பேர் அதிர்ச்சியா, ஏன்பா அப்படி பார்க்கிறேன், நான் கேட்டுட்டே இருக்கேன், இறந்து போறார் அப்பா. அந்த கண்கள் என்னால் மறக்க முடியல ரொம்ப நாள். என்றாவது ஒரு நாள் நான் டோனியை திட்டுறப்போ கொஞ்ச நேரம் என்னை அமைதியாக இருந்துவிட்டு என்னை சமாதானப்படுத்துவது போல என் மடியில் வந்து தலையை வைத்துக்கொண்டு என்னை நிமிர்ந்து பார்க்கின்பானே, அப்பொழுது நான் அவன் கண்களை பார்ப்பேன். அது என் அப்பாவின் கண்கள், என் அப்பாவின் கண்கள். வாழ்த்துக்கள், நன்றி.